உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாராளுமன்ற அமர்வுகளில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க, நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. பாராளுமன்றத்தில் வந்து அமளி துமளியான பேச்சுவார்த்தைகள், அதை பேசப்படுகின்ற பொருள்களாக நிறைய விஷயங்கள் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவைகள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகிற சகோதர சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்று பாராளுமன்ற அமர்வுகள் வழமை போல காலை 9 மணிக்கு ஆரம்பமாகியது. இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து இலங்கையில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் 10 கேள்விகள் பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது கட்சி தலைவர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் அளிக்கப்பட்டது. அந்த வகையில் ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினால் கேட்கப்பட்ட கேள்விகள், அதுக்கான பதில்கள் கரணி அமரசூரியா அவர்கள் சொன்னது மட்டுமில்லாமல் அந்த விடயங்கள் எல்லாமே நீங்கள் சமூக ஊடகங்களை பார்த்துப்பீங்க. அதாவது ஏற்கனவே 3000க்கு மேற்பட்ட பட்டதாரிகள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அவருடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமாக சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது பற்றிய விடயங்கள், அதாவது அது மட்டுமில்லாமல் அந்த வந்த ஓர்டரின்படி யார் முன்னுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் அந்தந்த ஓர்டரின்படி வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். இது பற்றிய விடயங்கள் கதைக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் வேறு இதர விஷயங்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 383 கொள்கலன்கள் எப்படி வெளியே விடப்பட்டது, இந்த வெளியே விடப்பட்டதுக்கு பின்னணியில் இருக்கிற விஷயங்கள், இது பற்றிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இடம்பெற்றது. இந்த 383 அந்த கொள்கலன் சம்பந்தமான பிரச்சனை ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் முன்வைத்ததன் விளைவாகத்தான் இந்த பேச்சுவார்த்தைகள் அல்லது இந்த சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசப்படுகின்ற விஷயங்கள் பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இது எப்படி அதாவது வந்து துறைமுகத்தை விட்டு வெளியே வந்தது, வெளியே வருவதற்கான யார் அதுக்கு அனுமதி கொடுத்தார்கள், இது யாருடைய பொருட்கள், இதுக்குள்ள இருக்கின்ற மர்மம் என்ன, இது பற்றி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது வந்து ஒரு புறம் பேசு பொருளாக இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக நாமல் ராஜபக்ச அல்லது மஹிந்த அவர்களுடைய குடும்பத்தினர் இது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லியிருக்கார். இதுக்கு சரியான முறையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதுக்கு சம்பந்தமாக தங்களுக்கும் இதுக்கும் இடையில வந்து எந்த விதமான தொடர்புகளும் இல்லை அப்படின்ற வகையில் கூட இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சில பகிர்வுகளில் பார்க்கின்ற பொழுது, ஊடகங்களில் பகிரப்படுகின்ற பகிர்வுகளில் பார்க்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட கொள்கலனை யார் கொண்டு வந்தார்கள், இதுக்கு பின்னாடி என்ன பின்னணி இருக்கிறது, இதில் வந்து இதுக்கு அரசுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கிறதா, இப்படியான கேள்விக்குறிகள் எல்லாம் இந்த ஊடக பரப்பில் வந்து பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறேன். சொன்னால் இந்த 383 இந்த கொள்கலன்களுக்குள் வந்தது வந்து ஆயுதங்களா அல்லது வந்து என்ன பொருட்கள் வந்திருக்கின்றன இப்படி என்கின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பெரிய பேசுபொருளாக இருக்கு. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய குடும்பத்தில் அவர்கள் இதுக்கு இருக்கின்ற போர்க்குற்றம் செய்தார்கள், இவர்கள் கைது செய்யப்படுவார்களா, இதுக்கு பின்னால் ஊழல்கள் இடம்பெற்றிருக்கின்றன, இவர்களுடைய கைதுகள் எப்பொழுது அப்படி என்கின்ற ஒரு பேசு பொருளும் வந்து தொடர்ச்சியாக சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது வெள்ளிக்கிழமை வருகிறது என்று சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை அன்று சமூக ஊடக பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமானவர்கள் பகிர்கின்ற விஷயம் வந்து இன்று யார் கைது செய்யப்படுவார்கள் அல்லது இந்த இந்த வெள்ளிக்கிழமை யார் கைது செய்யப்படுவார்கள், எந்த அரசியல்வாதி கைது செய்யப்படுவார்கள், இப்படி என்கின்ற கேள்விகள் எழுகின்றன. இந்த விஷயங்கள் ஒரு புறம் பேசப்படுகின்ற பொழுது மலையக பகுதியில் வந்து ஒரு ஐஸ் ஃபேக்டரி, அதாவது வந்து போதைப் பொருள் ஐஸ் ஃபேக்டரி வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடியும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினரோடு தொடர்பு இருப்பதாக பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான பேச்சுக்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுதும் பாராளுமன்றத்தில் இந்த பேச்சுக்கள் எடுக்கின்ற பொழுது நாமல் ராஜபக்ச வந்து பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டார். இது வந்து இன்று வந்து ஒரு கேலியான ஒரு விஷயமாக பேசப்படுது. அதாவது பாராளுமன்றத்தில் இது ஒரு சிரிப்பான அல்ல நகைப்பான விஷயமாக பார்க்கப்பட்டது. இந்த விடயத்தை பேசுகின்ற பொழுது எதற்காக பாராளுமன்றத்தை விட்டு நாமல் ராஜபக்ச போனார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடங்களிலும் தன்னால் முடிஞ்சவரை அத்தனை இடங்களிலும் வந்து கேள்வி கேட்டு அரசாங்கத்தோடு வந்து முட்டி கொண்டிருக்கின்ற விஷயம் அல்லது வந்து அரசாங்கத்தோடு சண்டை போடுகின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் அல்லது இன்றைய பாராளுமன்ற அமர்வுகளினுடைய ஒலி ஒளி பகிர்வுகளை வந்து நான் காணக்கூடிய இருக்கிறேன்னு சொன்னால் எல்லா இடமுமே வேறு எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த இடத்துல இருந்து கேள்வி கேட்காத பட்சத்தில் தனியொரு மனிதனாக பாராளுமன்றத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றது அப்படின்றது வந்து நான் ஏற்கனவே நிறைய இடங்களை சொல்லிட்டேன். என்னன்னு சொன்னால் ஒரு மக்களுக்காக அல்ல தமிழ் மக்களுக்காக பாராளுமன்றத்தில் துணிந்து பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற பெருமை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை தான் சாரும். அவர் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பாராளுமன்றத்தில் வந்து மக்கள் தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறதா அல்லது வந்து ஒரு ஊழல்களாக இருக்கிறதா அல்லது வந்து தமிழர் மக்களுக்கான நியாயம் கிடைக்கப்படவில்லையா, இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கின்ற ஒரு விஷயமாக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தை செய்யப்படுவதை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மலையக பகுதியினுடைய காணி சம்பந்தமான பிரச்சனை ஒன்று, அதாவது மலையக பகுதியினுடைய காணி சம்பந்தமான தேயிலை தோட்டம் சம்பந்தமான பிரச்சனை ஒன்று வருகின்ற பொழுதும் அந்த குறிப்பிட்ட தேயிலை தோட்டத்தினுடைய உரிமையாளர் இந்தியாவில் இருக்கிறார் அப்படி என்று சொல்லியும் அதற்கு வேறொரு போலி உரிமையாளர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் ஒரு என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கின்ற பொழுது என்பிபி அரசாங்கத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சரிடம், அதாவது அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே அவர்கள் கேள்வி கேட்கின்ற பொழுதும் இது சம்பந்தமான விடயங்களை கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தலை போட்டு கதைக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய வீட்டு பிரச்சனை அப்படின்ற வகையில் பேசப்பட்ட விஷயங்களாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பொறுத்தவரையில் தமிழர்கள் எங்கிருந்தாலும் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற நிலைமை தொடர்ச்சியாக காணப்படுறது என்றதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது பாராளுமன்ற அமர்வுகளாக இருந்தாலும் சரி, வெளியிடங்களாக இருந்தாலும் சரி, அண்மையில கூட பருத்தித்துறை பகுதியில் இருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனைகள், அங்கே இடம்பெறுகின்ற ஊழல்கள், இது சம்பந்தமான விடயங்களை கூட வெளியில கொண்டு வந்தது. இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து ஆதரவாக பேசிட்டு வந்தார். மக்களும் பார்த்தீங்கன்னா சொன்னா தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை சொல்வது, அதை வேண்டி நிற்பது அப்படின்றத வந்து காணக்கூடிய இருக்குது. இதே போல இன்னும் ஒரு விடயத்தை வந்து சொல்ல வேண்டும். அதாவது வந்து மன்னார் பகுதியில் இருக்கின்ற காற்றாலை மின் திட்டம் அமைக்கின்ற பொழுது, இதனுடைய மின் திட்டம் அமைக்கின்ற பொழுது கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இதனை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும், டாக்டர் அர்ச்சுனா நீங்க கையொப்பம் இடுங்க, இதுக்கு எதிர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கையொப்பமிட்ட பிறகும் இதுவரைக்கும் வந்து இதுக்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்ட மாதிரியான அறிகுறிகள் இல்லை. ஆனால் அங்கே இருக்கின்ற பகுதி மன்னார் மக்கள், கிட்டத்தட்ட அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் மன்னார்ல இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். எதிர்ப்பு குரல் கொடுத்து போராடி கொண்டிருந்தாலும் ஆனால் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதுக்கு எதிராக குரல் கொடுப்பதாகவோ அல்லது வந்து அந்த மின் உற்பத்தியை காற்றாலை மின் உற்பத்தியை வந்து தடுப்பதற்கு வந்து குரல் கொடுப்பதாகவோ இல்லை. எல்லாருமே அவர்கள் அவர்களுடைய பணிகளில் போகிற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் இந்த விடயம் சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தில் கதைக்க சொல்லி குரல் கொடுக்க சொல்லி அவரிடம் வந்திருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக நிச்சயமாக நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன் அப்படின்ற வகையில வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்த விஷயங்களும் வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. உண்மையில பாராளுமன்ற அமர்வுகளில் மக்களினுடைய பிரச்சனைகள், அன்றாட மக்களினுடைய பிரச்சனைகள், அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக பேசப்பட வேண்டும் என்பதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்தில் நடக்கின்ற விவாதங்கள்ல சில நேரங்களில் தங்களுடைய சுயலாபங்களுக்காக சிலர் விலகி போகலாம், தங்களுடைய சுயலாபங்களுக்காக பாராளுமன்றத்தில் வந்து சில இடங்களை கதைக்காம போகலாம். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையில எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான கையூட்டும் பெறாமல் அல்லது வேற எவரிடம் வந்து எந்த லாபத்தையும் எதிர்கொள்ளாமல் மக்களினுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் சேர்த்து அவர்களுக்கான உடனடி தீர்வை வந்து பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்றத வந்து அவர் உறுதியாக இருக்கார். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதுல தான் இந்த அண்மையில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாடசாலை ஆசிரியர்களுக்கான நியமனம் வழங்குதல் சம்பந்தமான பிரச்சனைகள், இது சம்பந்தமாக நான் குறிப்பிட்ட அமர்வு, அதாவது வந்து பாராளுமன்ற அமர்வுகளை நிச்சயமாக இது சம்பந்தமாக பேசுவேன், குறிப்பிட்ட அதுக்கு பொறுப்பாக இருக்கிற அமைச்சரிடம் நான் இது சம்பந்தமாக கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்ததன் விளைவாகத்தான் இன்று இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கரணி அமரசூரியவுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடு ஏற்பட்டது அப்படின்னு சொல்ல வேண்டும். சொன்னா இருவரும் ஒரு ஊழல் இல்லாத நாடு என்றதை விட ஊழல் இல்லாமல் ஒரு கல்வியாளர்களுக்கான அடுத்த கட்டம் அல்லது அவர்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும், அல்லது ஒரு படித்த இளைஞர் சமுதாயத்துக்கான வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும். இதில் வந்து அவர்களுக்கு வேற்றுப்பாடு காட்டக்கூடாது. எந்தெந்த அடிப்படையில் எந்தெந்த பட்சாக வந்தாங்க, அதாவது எந்தெந்த ஆண்டுகள் வெளியேறினார்களோ பாஸ் அவுட் பண்ணி யூனிவர்சிட்டியை விட்டு பாஸ் அவுட் பண்ணி வெளியில் வந்தாங்க, அந்த அடிப்படையில் அவருக்கான வேலை வாய்ப்புகள் கொடுக்க வேணும் அப்படின்றத விளங்கப்படுத்த மட்டும் இல்லை. இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு நீதியும் எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு நீதியும் வழங்கப்படுவதை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய சட்ட நிலையியல் கட்டளை சட்டத்தை விளங்கப்படுத்தி அங்கே இருக்கின்ற பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் அவர்களுக்கு விளங்கப்படுத்தி சொன்ன விஷயத்தையும் வந்து நான் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறேன். சொன்னால் எதிர்க்கட்சிக்கு ஒரு நியாயம் அல்லது எதிர்க்கட்சியினர் ஒரு வந்து நிலை ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்புரிமையை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை முன்வைக்கின்ற பொழுது அதனை வந்து பாராளுமன்ற சபாநாயகர் நிராகரிக்கின்ற விஷயங்களையும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சுட்டிக்காட்டியது வந்து இன்றைய அமர்வுகளில் வந்து காணப்படுறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தினுடைய ஊடக மையத்தில் வந்து ஒரு முன்னாள் போராளி ஒருவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர் அவர்களை கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஏற்கனவே அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு நபர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து இன்று ஊடக மையங்களிடம் வந்து சொல்லியிருக்கார். அதாவது வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் தான் அந்த குறிப்பிட்ட தினகரன் தின குரல் அப்படின்னு நினைக்கிறேன், அதனுடைய பிரதம ஆசிரியரை கொண்டது அவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னாள் போராளி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர்கள் கொண்டு விட்டு அதனை எங்களுடைய போராளிகள் மீது அந்த குற்றத்தை சுமத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான விசாரணை எடுக்கின்ற பொழுதும் நிச்சயமாக தான் சாட்சியமாக மாறுவேன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இன்று ஊடக பரப்பில் பேசு பொருளாக இருக்கிறது. இந்த ஊடக பரப்பில் இது பேசு பொருளாக இருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து இன்னொரு விஷயம் வந்து ஊடக பரப்பில் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட ஜனநாயக கட்சியினுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கிற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து விரைவில் கைது செய்யப்படுவாரா, கைது செய்யப்படுகிறாரா, இன்று கைது செய்யப்படுவாரா இப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் வந்து பலர் கேள்வி கேட்கின்ற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய இந்திய நிகழ்வுல வந்து இன்றைய இந்திய நாளில் வந்து இன்றைய பாராளுமன்ற அமர்வுகள் நடந்த விஷயங்களும் இன்றைய ஊடகங்களில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்களும் இவ்வளவுதான். மீண்டும் வேறு விஷயங்களோடு அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.